ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, யூனிட் சிக்ஸ் தாங்க வந்து முடிக்கிற தருவாயில் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா அதில் செகண்ட் பார்ட்டாக இருக்கக்கூடிய பர்சனாலிட்டி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? அதில் அந்த ட்ரையட் தேரிஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பர்சனாலிட்டியோட அந்த பண்பு கோட்பாடுகள்னு சொல்லிட்டு ஒரு மூணு பேரை வந்து சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. அவங்கள பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்து நம்ம போகிற வீடியோஸ்க்கு அப்போ தான் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரிங்க, ஃபர்ஸ்ட் நம்ம பர்சனாலிட்டி பற்றி பார்த்தலாம். ஆளுமைனா வந்து அதுக்கான இன்ட்ரடக்ஷன் வந்து லைட்டாக பார்த்துடலாம் பாருங்க. ஆளுமையை குறிக்கும் பர்சனாலிட்டி எனும் சொல், அதாவது பெர்சோனா எனும் லத்தீன் மொழி சொல்லிலிருந்து உருவானதாகும். ஓகேங்களா? பெர்சோனா அப்படின்ற ஒரு லத்தீன் மொழி சொல்லிலிருந்து உருவானதான் வந்து பார்த்தோன்னா இந்த பர்சனாலிட்டி அப்படின்ற அந்த வார்த்தை. ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒண்ணுங்க. பர்சனாலிட்டி அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானது. இது வந்து லத்தீன் மொழி சொல்லிலிருந்து தான் வந்து என்ன பண்ணியிருக்கும், உருவாயிருக்கும். ஓகேங்களா? ஸோ இது இந்த கதைலாம் உங்களுக்கு தெரியும். பழைய நாடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முகமுடி அணிந்து பயன்படுத்துறவங்களை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அதில் அடிச்சிருப்பாங்க. அதை நீங்கள் படிச்சிருப்பீங்க. அடுத்து ஆளுமை என்பது ஒருவனது பண்புகளின் தனித்தன்மை வாய்ந்த அமைப்பு அப்படின்னு சொன்னவர் வந்து கில்போர்ட். யார் சொல்லியிருப்பாருங்க? கில்போர்ட் தான் வந்து சொல்லியிருப்பாரு. ஆளுமை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தனோட பண்புகளோட ஒரு தனித்தன்மை வாய்ந்த அமைப்பு. ஸோ எல்லாருக்கும் கூடிய பண்புகளே இவங்ககிட்ட கொஞ்சம் என்ன பண்ணும், அது வந்து தனித்தன்மையாக காணப்படும். அதை தான் வந்து என்னன்னு சொல்லுவாங்க, ஆளுமை அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு யார் சொல்றாரு, கில்போர்ட் வந்து சொல்றாருங்க. ஓகேங்களா? அடுத்து இந்த ரெண்டு கூட்டம் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளுக்கு உங்க சிலபஸ்லேயே கொடுத்துருப்பாங்க உங்க ரெண்டு பேரையும். உடல் மன பண்புகளின் தனிப்பட்ட ஒருங்கமைப்பு ஒருவனது ஆளுமை. ஸோ உடல் மன பண்புகளின் தனிப்பட்ட ஒருங்கமைப்பு தான் ஒருவனது ஆளுமைன்னு சொன்னவர் யாருன்னா ஆல்போர்ட். ஓகேங்களா? இவர் நம்மளுக்கு சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க. அதனால இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ உடல் மற்றும் மனப்பண்புகளோட ஒரு தனிப்பட்ட ஒருங்கமைப்பு தான் வந்து இந்த ஆளுமை அப்படின்னு சொன்னவர் வந்து ஆல்போர்ட் சொல்றாரு. ஒரு தனி மனிதன் தனக்கு கொடுக்கப்பட்ட சூழ்நிலையில் செயல்படும் தன்மையே ஆளுமை ஆகும் அப்படின்னு சொன்னவர் வந்து ஆர்பி காட்டல். ஓகேங்களா? இவரும் நம்ம சிலபஸ்ல இருக்காரு. ஸோ ஆர்பி கேட்டல் என்ன சொல்றாருன்னா, ஒரு தனி மனிதனுக்கு வந்து பார்த்தா ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை வந்து உருவாகுது. அந்த குறிப்பிட்ட சூழ்நிலை அவன் எப்படி திறன்பட செயலா செயல்படுறான் அப்படின்றத வந்து பார்த்தா அவருடைய ஆளுமையை வந்து குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாரு அப்படின்னா ஆர்பி கேட்டல் அப்படின்றவர் வந்து சொல்றாருங்க. ஓகேங்களா? ஆளுமை ஹார்மோன் என அழைக்கப்படுவது எது? தைராக்சின். ஸோ தைராய்டு சுரப்பி சுரக்கக்கூடிய அந்த தைராக்சின் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஆளுமை ஹார்மோன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுது. ஓகேங்களா? இது உயிரியல் மற்றும் சுற்றுச்சூழல் காரணிகளால் நிர்ணயிக்கப்படுகிறது. ஸோ ஆளுமை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உயிரியல் காரணிகளாலையும் அவங்க சுச்சுவேஷன்ஸ், அவங்க சூழ்நிலை காரணிகளால் தான் வந்து பார்த்தா அவருடைய ஆளுமை வந்து என்ன பண்ணப்படுதுங்க, நிர்ணயிக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ அப்படி இன்ட்ரடக்ஷன் பார்த்தோம். ஆளுமை அப்படின்றது பெர்சோனா அப்படின்ற லத்தீன் மொழி சொல்லிலிருந்து வந்ததுன்னு பார்த்தோம். ஆளுமை அப்படின்றது ஒருவனோட பண்புகளோட தனித்தன்மை வாய்ந்த அமைப்பு அப்படின்னு சொன்னவர் வந்து கில்போர்ட். உடல் மன பண்புகளின் தனிப்பட்ட ஒருங்கமைப்பு தான் ஆளுமைன்னு சொன்னவர் வந்து ஆல்போர்ட்.
ஒருத்தன் வந்து தனக்கு கொடுக்கப்பட்ட சூழ்நிலையில எப்படி செயல்படுறான்னு தான் வந்து ஆளுமைன்னு குறிக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னவர் ஆர்பி கேட்டல். ஓகேங்களா? தைராக்சின் அப்படின்றது ஆளுமை ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்மளுக்கு ட்ரைட் தேரிஸ்ல வந்து பண்பு கோட்பாடுகளை மூணு பேரை கொடுத்துருக்காங்க சிலபஸ்ல. Allport theory and R B Cattell, அப்புறம் எய்சன்க். இவங்க மூணு பேர் தான் இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஆல்போர்ட் பண்பு கோட்பாடு. ஸோ ஆல்போர்ட்டோட பண்பு கோட்பாடு. இவர் வந்து ஒரு அமெரிக்க உளவியலாளர். ஆல்போர்ட் வந்து என்னதுங்க, இவர் வந்து ஒரு அமெரிக்க உளவியலாளர். இவர் என்ன பண்றாருன்னா ஆளுமை இவர் எப்படி குறிப்பிடுறாரு பாருங்க. இவர் நடத்தை வழிநடத்தும் பண்புகளாக மூன்றை கூறுகிறார். ஒருத்தரோட ஆளுமை வந்து பாத்தீங்கன்னா இந்த மூன்று விதங்களை தான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூன்று விதமான இதுகளை வந்து கொண்டிருப்பாரு. ஸோ அதுல முதல்ல அவர் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா கார்டினல் பண்பு. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாருங்க, கார்டினல் பண்பு தான் வந்து சொல்றாரு. ஸோ கார்டினல் பண்பு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இவை அரிதானவை. அதாவது இந்த பண்பு வந்து எல்லார்கிட்டயுமே இருக்காது, ரேரா தான் இருக்கும். ஓகேங்களா? அப்படி ரேரா இருக்கக்கூடிய அந்த பண்புகள் தான் கார்டினல் பண்பு அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ லட்சத்துல ஒருத்தர், கோடியில ஒருத்தர்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய பண்புகளை தான் கார்டினல் பண்பு அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு எடுத்துக்காட்டா வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள், அகிம்சையை ஃபாலோ பண்ண காந்தியடிகள். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரேரா தான் வந்து யாருன்னா ஒருத்தர் வந்து இது மாதிரி உருவாகக்கூடிய ஆளுமைகளை உருவாகுவாங்க. ஸோ இதுல வந்து இவங்களோட இந்த ஆளுமை கார்டினல் பண்பு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதா வந்து இந்த கார்டினல் பண்பு வந்து இருக்கும். ஓகேங்களா? அப்ப அரிதான பண்பு, எடுத்துக்காட்டா அகிம்சை. அடுத்து ரெண்டாவது என்ன சொல்றாருன்னா மைய பண்பு அப்படின்னு சொல்றாரு. இது பெரும்பாலான மக்களிடம் காணப்படும். ஸோ மெஜாரிட்டி பீப்புள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆளுமை தான் வந்து காணப்படும். எடுத்துக்காட்டு நேர்மை மற்றும் கருணை. நீங்க பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கருணையோட நேர்மையோட வந்து பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி பீப்புள்ஸ் வந்து இருப்பாங்க. இது எல்லாருக்கிட்டையும் மையமா இருக்கக்கூடிய ஒரு பண்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ரெண்டாவதா சொல்றாரு. அடுத்து தேர்டா என்ன சொல்றாரு அப்படின்னா துணை பண்புன்னு ஒண்ணு சொல்றாருங்க. ஓகேங்களா? துணை பண்பு என்ன சொல்றாருன்னா இது குறிப்பிட்ட சூழ்நிலையில் உருவாகும். ஓகே, துணை பண்பு அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில மட்டும் உருவாகக்கூடிய ஒரு பண்பா இருக்கும். அதுக்கப்புறம் அது வந்து மறுபடியும் மறைஞ்சு போகக்கூடியதா வந்து இருக்கும். இது வாழ்நாள் முழுவதும் நீடிக்கதா இருக்காது. ஓகேங்களா? அப்படின்னா மேடையில வந்து பேச போறப்பனா வருது பதட்டம் அடையுது. புதுசா ஒருத்தர் மேடையில ஏற்றணும் அப்படின்னா அங்க திடீர்னு என்ன வாங்கினா பதட்டமாகி வளர ஆரம்பிப்பாங்க. ஸோ இதெல்லாமே வந்து இந்த துணை பண்புல வளரக்கூடிய வரக்கூடியது தான். ஓகேங்களா? அப்போ ஆல்போர்ட் என்ன சொல்றாருன்னா இவர் வந்து மூன்று கூறுகளை சொல்லியிருந்தாரு. கார்டினல் பண்பு இது வந்து ரொம்ப அரிதானது. மைய பண்பு வந்து பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி பீப்புள் கிட்ட இருக்கும். துணை பண்பு அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட சுச்சுவேஷன்ஸ்ல வந்து உருவாக்கக்கூடியதா வந்து இருக்கும். இது மூணு தான் வந்து ஆல்போர்ட் அவர்கள் சொன்னது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பி கேட்டல். ஆர்பி கேட்டலோட வகைப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஆளுமைக்கு அடிப்படையா ரெண்டு வகை பண்புகளை வந்து சொல்லியிருப்பாரு. ஒன்னு இயற்கை பண்பு, இன்னொன்று நடத்தை பண்பு. ஓகேங்களா? ஸோ இவர் இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்கிட்ட இருக்கக்கூடிய பண்புன்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் அவங்க சூழ்நிலைக்கு ஏற்ற போல மாற போது உருவாக்கக்கூடிய பண்புகள் சொல்லிட்டு இவர் ரெண்டு விதமான பண்புகளா வந்து இவர் என்ன பண்ணியிருப்பாரு, ஆர்பி கேட்டல் வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ அதை இவர் மறுபடியும் என்ன பண்றாரு பாருங்க, ரெண்டு துகளா சொல்றாரு. மேற்பரப்பு பண்பு கூறுகள், அதாவது சர்ஃபேஸ் ட்ரைட்ஸ் அப்படின்னு சொல்றாரு. ஸோ மேல மேலோட்டமா இருக்கக்கூடிய அந்த மேற்பரப்பு பண்பு கூறுகள் இவை தனி மனிதன் நடத்தையில் காணப்படுகின்றன. ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ஹியூமன்ஸ் கிட்ட போய் பார்த்தோம்னா இந்த நடத்தையில் வந்து காணப்படக்கூடியதா இருக்கும். இப்பண்புகளை மற்றவர்களால் அறிந்து கொள்ள இயலும். ஸோ நம்மளால என்ன பண்ண முடியும், அதை நம்மளால ஸ்டடி பண்ண முடியும். அந்த அவனோட நடந்துக்கிற ஆக்டிவிட்டிஸ்ல அவங்க பண்ணக்கூடிய இதுகளை நம்மளால என்ன பண்ண முடியும், ஸ்டடி பண்ண முடியும். அப்படி இருக்கக்கூடிய பண்புகள் தான் மேற்பரப்பு பண்புகள். அப்ப அது வெளிப்படையா தெரியக்கூடிய பண்புகளா இருக்கும். ஸோ ஒருத்தர் வந்து பேசுறது, அவங்க நட நட்புடன் பழகிறது, இந்த மாதிரி விதங்களை பார்க்கறப்ப அவங்களோட ஆளுமை வந்து வெளிப்படும். இது வந்து மேற்பரப்பு பண்புகள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாரு, ஆதார பண்புகள், சோர்ஸ் ட்ரைட்ஸ் அப்படின்னு சொல்றாருங்க. இவை மறைவான பண்புகளாகும். இப்பண்புகள் கூறுகள் நிலையானவை. ஸோ இதுதான் அவங்களோட உண்மையான பண்புகளா இருக்கும். நம்ம சொல்லுவோம் இல்லையா, இது வந்து பர்த் நேச்சர்ப்பா, இவன் எதுவுமே பண்ண முடியாது, அவன் இப்படிதான் இருப்பான், நிறைய பேர் நம்ம வந்து சொல்லுவோம். அதெல்லாம் அவனோட உள்ள இருக்கக்கூடிய பண்புகள். அவன் என்ன பண்ணுவான், திடீர் திடீர்னு தான் வெளிப்படுத்துவான். இந்த மேற்பரப்பு பண்புகள்லாம் நம்மளால வெளிப்படையா தெரியக்கூடியதா இருக்கும். ஆனா அந்த ஆதார பண்பு கூறுகள் வந்து நம்மளுக்கு வெளிப்படையா தெரியாது. அவை எப்பனா வெளிப்படுத்தும் போது தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரியக்கூடியதா இருக்கும். ஆனா இது மனசுக்குள்ள நிலையானதா வந்து காணப்படக்கூடியதா இருக்கும். ஸோ இந்த ரெண்டு பண்புகளை தான் வந்து கேட்டல் வந்து சொல்றாரு. இவர் அது மட்டும் இல்லாம என்ன பண்றாருன்னா ஆளுமையோட பன்னெண்டு முதன்மை பண்பு கூறுகளை வந்து சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா, அது நாங்க சொல்லல. பன்னெண்டு முதன்மை கூறுகள் வந்து நிறைய சொல்லியிருப்பாரு. உற்சாகமா செயல்படுறது, சிந்தனையா செயல்படுறது, எல்லாரும் கூடயும் ஒத்துழைக்கிறது, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உணர்ச்சி மிகுதியா இருக்கிறது, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நட்பு, நட்போட பழகிறது, ஒரு விஷயத்தை எடுத்தா முழு மூச்சோட வந்து அதில் செயல்படுறது, ஸோ ஆதிக்கம் செலுத்தி எல்லாரையும் வந்து கரெக்டாக வந்து ஒழுங்குபடுத்துறது, அடுத்து வந்து மனவீழ்ச்சி முதிர்ச்சி, அதாவது ஒரு குறிப்பிட்ட முதிர்ச்சியோட செயல்படுத்துன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார், ஒரு பன்னெண்டு பண்புகள் வந்து சொல்லியிருப்பாரு. அது இல்லாம நான்கு வழிநிலை பண்புகளையும் சொல்லியிருப்பார். இதுதாங்க முக்கியம். ஸோ கேட்டல் அவர்கள் சொல்லிய முதன்மை பண்புகள் யாவை, வழிநிலை பண்புகள் யாவைன்னு கேட்பாங்க. பன்னெண்டு முதன்மை பண்புகளையும் நான்கு வழிநிலை பண்புகளையும் வந்து என்ன பண்ணியிருக்காரு ஆர்பி கேட்டல் வந்து சொல்லியிருக்காரு. ஓகேங்களா. ஸோ ஆர்பி கேட்டலை பொறுத்தவரையிலும் ரெண்டா பிரிக்கிறாருன்னு பார்த்தோம், இயற்கை பண்பு, நடத்தை பண்பு. அதுல மேற்பரப்பு பண்புகள்லாம் வெளிப்படையாக தெரியக்கூடியதா இருக்குன்னு பார்த்தோம். ஆதார பண்புகள்லாம் வந்து பார்த்தோம்னா இது மறைவான பண்புகள், ஆனால் நிலைவானது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ மொத்தம் பன்னெண்டு முதன்மை பண்புகளையும் நான்கு வழிநிலை பண்புகளையும் வெளியிட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தோம் கேட்டல். ஓகேங்களா. அடுத்து நம்ம பார்க்க போறது ஏசன்க். ஸோ ஏசன்கோட வகைப்பாடு அப்படின்னு நம்மளுக்கு மூணாவதா கொடுத்துருப்பாங்க. இதுல ஆளுமையின் ஒவ்வொரு நிலையிலும் உள்ளவற்றை ஆளுமையின் ஒவ்வொரு நிலையில் உள்ளவற்றையும் குறிப்பிடுகிறார். ஸோ ஆளுமையில ஒவ்வொரு நிலையில என்னென்ன இருக்கோ அது என்ன பண்றாருங்க, அது மொத்தம் இவர் வந்து குறிப்பிடுறாரு. ஃபர்ஸ்ட் பாருங்க, உயர்நிலை ஆளுமை என்னன்னு பிரிச்சிருப்பாரு, அகமுகன் புறமுகன் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருப்பார். அகமுகன் புறமுகன் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருப்பார். அடுத்து நரம்பு நோய் தன்மை, அதாவது நிலைத்தன்மை, ஊத்தடுமாற்ற தன்மை அப்படின்னா இயல்பான தன்மை. ஸோ இது மாதிரி என்ன பண்றாரு, முதல்ல அகமுகன் முக புறமுகன் ஒருத்தரை பிரிக்கிற புறமுகன் பிரிக்கிறாரு. அப்புறம் நரம்பு நோய் பிரச்சனை இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து பார்த்தா ஒரு நிலைத்தன்மையாக கொண்டவங்களா இருக்க சொல்றாரு. அடுத்து ஊத்தடுமாற்ற தன்மையில அவங்க இயல்பான தன்மையில் கொண்டவங்களா சொல்றாரு. ஓகேங்களா. அடுத்து பாருங்க, ஆளுமை நிலை, அவங்களோட ஆளுமை நிலை எந்த அளவுக்கு இருக்கு. அடுத்து பண்பு நிலை, ட்ரைட் லெவல் எந்த அளவுக்கு இருக்கு. பழக்கமாக செயல்படுதல், அதாவது ஹாபிட்டல் ரெஸ்பான்ஸ், அவங்க வந்து எப்படி வந்து பழக்கமா வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து செயல்படுறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து என்ன பண்றாரு இவர் வந்து இந்த பண்புகள் எல்லாமே காணப்படுது அப்படின்னு வந்து சொல்றாரு. ஓகேங்களா. அப்போ இது வந்து ஏசன் கூட அந்த பண்பு நிலைகள். இதுல குறிப்பிட்ட ஒரு சொல்லக்கூடியது வந்து பார்த்தோன்னா ஸ்பெசிஃபிக்கா வந்து நாலு ரெஸ்பான்ஸ் லெவலை வந்து குறிப்பிடுறாரு. ஒன்னு அகமுகத்தன்மை, புறமுகத்தன்மை, நரம்புத்தன்மை நோய், கடுமையான சித்த கோளாறு நோய். ஓகேங்களா. ஒன்று அறமுகமா இருப்பாரு, இல்லைன்னா புறமுகனா இருப்பாரு, இல்லை நரம்புத்தன்மை குறைபாட்டால வந்து பிரச்சனைகள் இருக்கக்கூடியதா இருக்கும், இல்லைன்னா கடுமையான சித்த கோளாறால பிரச்சனை இருக்கக்கூடியதா இருக்கும்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஒரு குறிப்பிட்ட செயல்படு நிலையா வந்து நான்கு நிலைகளை வந்து யார் குறிப்பிடுறாரு, ஏசனுக்கு வந்து குறிப்பிடுறாரு.
ஓகேங்களா? ஸோ இதுல ஒரு ரெண்டு மூணு தகவல் மட்டும் பார்த்துறாங்க. மனிதர்களை அகமுகன் புறமுகன் என வகைப்படுத்தியவர் யாருன்னா யூங், டாக்டர் யூங் அப்படின்றவர் தான் வந்து மனிதனை அகமுகன் புறமுகன் அப்படின்னு சொல்லிட்டு வகைப்படுத்தியிருப்பாங்க. இதுல அகமுகன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வெளி உலக நிகழ்வுகளால் பாதித்தவர். ஓகேங்களா? அதாவதுன்னா அகமுகன்னா என்ன பண்ணுவாட்டான்னா அவன் வந்து வெளியில இருந்து யாரோ ஒருத்தர் வந்து நீ பண்றது சரியில்லை, இல்லை நீ இப்படின்னு சொல்லிட்டாங்கடானா அதை பத்தி அதிகமா யோசிப்பான், ஒரு மனவெழுச்சிக்கு உட்படுவான், அதுல இருந்து வெளிவர முடியாம என்ன பண்ணுவான், ஆஹ் இது பண்ணுவான். ஒரு சின்ன தோல்வி கூட அவனால வந்து பொறுத்துக்க முடியாது. இதுதான் வந்து அகமுகனா இருப்பாங்க. இதே புறமுகன் அப்படின்னு பார்த்தோன்னா வெளி உலக தூண்டலால் பாதிக்கப்பட மாட்டான். நீ என்னை பத்தி என்னென்ன சொல்லிட்டு நான் பாட்டு என் வேலையை செஞ்சுட்டு இருப்பேன், எதை பத்தியும் கவலைப்படாம அவன் பாட்டு நான் வேலையை தோல்வி வந்தாலும் சரி எது நடந்தாலும் சரி அவன் வேலையை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பான். அப்படிப்பட்டவங்கள தான் வந்து என்ன சொல்லுவாங்க, புறமுகன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா இதுக்கான அப்படியே அந்த அகமுகன் புறமுகனுக்கான ஒரு இன்ட்ரோடக்ஷன். ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்தது வந்து பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் ஆளுமை பற்றி இன்ட்ரோடக்ஷன் பார்த்தோம். ஆளுமை அப்படின்றது பெர்சோனான்ற லத்தீன் மொழி சொல்லிலிருந்து வந்தது. ஸோ ஒருவனோட பண்புகளோட தனித்தன்மைன்னு சொன்னவர் கில்போட்டு, தனிப்பட்ட ஒருங்கமைப்புன்னு சொன்னவர் வந்து ஆல்போட்டு, குறிப்பிட்ட சூழ்நிலை செயல்படும் தன்மைன்னு சொன்னவர் வந்து கேட்டல். ஆளுமை ஹார்மோன்னா தைராக்சின் தான் வந்து ஆளுமை ஹார்மோன் பார்த்தோம். ஸோ அதில் ஆல்போர்ட் பண்பு கோட்பாடு பார்க்குறப்போ இவர் நடத்திய மூணு சொல்லியிருப்பாரு. காற்றினால்னா அரிதானவை, அதாவது வந்து ஒரு எப்போனா வந்து நிறைய பேர்ல ஒருத்தர் தான் வந்து இது இருக்கும்னு பார்த்துருப்போம். மைய பண்புனா பெரும்பாலான மெஜாரிட்டி பீப்புள் கிட்ட இருக்கக்கூடியது இதுதான், நேர்மை கருணை போன்றவை. துணை பண்பு அப்படின்னா குறிப்பிட்ட சூழ்நிலை உருவாகும் உருவாக்கக்கூடியவை, மேடையில ப மேடையில பதட்டமாகுது. அடுத்து ஆர்பி கேட்டல் அப்படின்றவர் வந்து பார்த்தோன்னா இதுல மேற்பரப்பு பண்புகள் ஆதார பண்புகள் ரெண்டு சொல்றாரு. மேற்பரப்பு பண்புகள்லாம் நமக்கு வெளிப்படையாக தெரியக்கூடியதா இருக்கும், அவன் நட்பா பழகிறதா இருக்கட்டும், அவன் இது பண்றதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து. ஆனா ஆதார பண்புகள்லாம் வந்து பார்த்தோன்னா உள்ள இருக்கிறதா இருக்கட்டும். ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தா அந்த உணர்ச்சிகளை வந்து எப்படி கட்டுப்படுத்துறான், கோவத்தை எப்படி வந்து அவன் கட்டுப்படுத்துறான், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தா உள்ளுக்குள்ளதான் இருக்கும், அது நம்மளுக்கு வந்து வெளியே தெரியாது. ஸோ கேட்டல் ஆளுமை என்ன பண்றாரு, பன்னெண்டு முதன்மை கூறுகளாகவும் நான்கு வழிநிலை கூறுகளையும் வந்து என்ன பண்றாரு கேட்டல் வந்து குறிப்பிடுறாரு. இது ரொம்ப முக்கியம். அடுத்து ஏசனுக்கு பொறுத்தவரையிலும் இவர் வந்து ஒவ்வொரு நிலையில வந்து குறிப்பிடுறாரு. ஃபர்ஸ்ட் உயர்நிலையில வந்து பார்த்தோன்னா அகமுகன் புறமுகன் பிரிக்கிறாரு. அடுத்து நரம்பு நோய் நிலையில வந்து பார்த்தோன்னா நிலைத்தன்மைன்னு சொல்றாரு. அடுத்து ஊ ஊத்தடுமாற்ற தன்மையில வந்து இயல்பான தன்மைன்னு சொல்லிட்டு பிரிக்கிறாரு. ஆளுமை நிலை, பண்பு நிலை, பழக்கமாக செயல்படும் நிலைன்னு சொல்லிட்டு பண்றாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் குறிப்பிடுறாரு. இதுல அவர் குறிப்பிடக்கூடிய நான்கு ஸ்பெசிபிக் ரெஸ்பான்சஸ் லெவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அகமுகன், புறமுகன், நரம்பு தன்மை நோய், அப்புறம் கடுமையான சித்தக்கோளாறு நோய். இதெல்லாம் வந்து பார்த்தா எய்சன் குறிப்பிடக்கூடிய அந்த இதுகள் தான். ஓகேங்களா? ஸோ மனிதர்களே அகமுகன் புறமுகன் பிரிச்சவர் வந்து யூங். அறமுகன் அப்படின்னா வெளியுலக நிகழ்வுகளால் பாதிக்கப்படக்கூடியவனா இருப்பான், புறமுகன் அப்படின்னா அதனால பாதிக்கப்பட மாட்டான். ஓகேங்களா? சரி guys, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும். இதோட கண்டினியூ நம்ம அடுத்த வீடியோ நம்ம வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக இன்னைக்கு ஆறாவது யூனிட் முடிச்சுட்டு ஏழாவது யூனிட்டும் எவ்வளோ முடிக்க முடியுமோ நல்லா முடிச்சு கொடுத்துட்றேன். Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க.